السلام عليكم. الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் ஹதீஸ் விளக்க உரை வகுப்பிலே சஹீஹுல் புகாரியின் விளக்க உரையை பார்த்து வருகின்றோம். அதில் கிதாபுல் இல்ம், கல்வி என்ற தலைப்பின் கீழ் இடம்பெற்றிருக்கக்கூடிய நபி மொழிகளை நாம் பார்த்து வருகின்றோம். நாம் இறுதியாக கிதாபுல் இல்ம், கல்வி என்ற தலைப்பிலே பாபு கிதாபத்தில் இல்ம், கல்வியை எழுதி வைத்துக் கொள்ளுதல் என்ற தலைப்பின் கீழ் இமாம் புகாரி அவர்கள் பதிவு செய்த நபி மொழிகளின் விளக்கங்களை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் இன்றைய தினம் நாம் 116வது நபிமொழியாக இடம்பெற்றிருக்கக்கூடிய நபிமொழியின் விளக்கத்தை நாம் பார்க்கவிருக்கின்றோம். இந்த ஹதீஸை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். 113வது நபிமொழியாக இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தியை பார்க்கவிருக்கிறோம். இதனை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், மாமின் அஸ்ஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹதுன் அக்ஸர ஹதீஸன் அன்ஹு மின்னி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களில், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர்களில் எந்த ஒருவரும் அவர்களிடமிருந்து என்னை விட அதிகமான நபிமொழிகளை அறிவிக்கவில்லை என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்றாங்க, குறிப்பிடுறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து அதிகமான ஹதீஸ்களை அறிவித்தவங்க அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். என்றாலும் அவங்க சொல்றாங்க, இல்லா மாக்கான அப்துல்லா இப்னு அம்ரு, அப்துல்லா இப்னு அம்ரு அவர்களை தவிர. ஏன்னா ஃபைன்னஹு கான யக்துபு வலா அக்துபு. அப்துல்லா இப்னு அம்ரு ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹதீஸ்களை எழுதி வைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆனால் நான் எழுதி வைக்கக்கூடியவனாக நான் இருக்கவில்லை என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செய்றாங்க, அறிவிக்கிறாங்க. இந்த செய்தியில வந்து நமக்கு இந்த ஹதீஸிலிருந்து அபூ ஹுரைரா இமாம் புகாரி அவர்கள் எடுக்கக்கூடிய சட்டம் என்னவென்று சொன்னால், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ரசூலுல்லாஹ்ட்ட அதிகமான நபிமொழி நான் தான் அறிவித்திருக்கின்றேன் என்றாலும் அப்துல்லா இப்னு அம்ர் என்ற நபி தோழர் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து அதிகமான ஹதீஸ்களை அவர் எழுதி வைத்திருக்கின்றார். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழக்கூடிய காலகட்டத்திலேயே சஹாபாக்கள்கிட்ட வந்து எழுதி வைத்திருக்கக்கூடிய ஹதீஸ்களை எழுதி வைக்கக்கூடிய பழக்கம் இருந்தது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு சிறப்பாக ஒரு துவா செஞ்ச காரணத்தினால அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து இலகுவாக நபிகள் நாயகம் சொன்ன ஹதீஸ்கள் அவங்களுடைய உள்ளத்துல என்ன செஞ்சிருது, பதிந்து விடுகிறது. அதே போன்று அப்துல்லா இப்னு அம்ரு ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஹதீஸ்களை எழுதி வச்சாங்க அதிகமா, அபூ ஹுரைராவை விட அதிகமா ஹதீஸ்களை எழுதி வைத்தார்கள். ஆனா அவங்க அதிகமா என்ன செய்யல, அறிவிக்கல. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இருந்து அவங்க அறிவித்த செய்திகளோட எண்ணிக்கை வந்து 5374 செய்தி. எல்லா ஹதீஸ் கிரந்தங்கள்ல உள்ளதையும், ஏன்னா ஒரே செய்தியை வந்து இமாம் புகாரி பதிவு பண்ணியிருப்பாங்க, முஸ்லீம் பதிவு பண்ணியிருப்பாங்க, திர்மிதி பதிவு பண்ணியிருப்பாங்க. இதையெல்லாம் ஒன்றாக எடுத்துக்கொண்டால் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இருந்து 5374 செய்தி என்ன செஞ்சிருக்கிறாங்க, அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனா அப்துல்லா இப்னு அம்ரு ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து 700 செய்தியை தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அறிவிச்சிருக்கிறாங்க. அறிவித்ததுல வந்து அபூ ஹுரைராவை விட அப்துல்லா இப்னு அம்ரு ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரொம்ப கம்மியா அறிவிச்சிருக்கிறாங்க. 700 5374 பக்கத்துல வர முடியாது. அதே நேரத்துல அப்துல்லா இப்னு அம்ரு ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நிறைய எழுதி வச்சிருந்தாங்க. அவங்க எழுதி வைத்த அனைத்தையும் அவங்க என்ன செய்யல, அறிவிக்கவில்லை அப்படிங்கிற இந்த செய்தியை நம்ம என்ன செய்யறோம், இதுல இருந்து தெரிந்து கொள்கின்றோம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முழுக்க முழுக்க அவங்க பசியோடையும் பட்டினியோடையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடே இருந்து ஏராளமான செய்திகளை அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்காக பிரத்யேகமா பிரார்த்தனையும் என்ன செஞ்சிருக்கிறாங்க. அதிகமான செய்திகள் அவங்களுடைய உள்ளத்துல மறந்து போகாமல் இருப்பதற்காக நபிகள் நாயகத்துடைய பிரார்த்தனையும் என்ன செய்வது இருக்கிறது. அப்ப இந்த நபி மொழியிலிருந்து நாம வந்து கல்வியை எழுதி வைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற சட்டத்தை என்ன செய்றாங்க இமாம் புகாரி அவர்கள் எடுக்கின்றார்கள். அதே போன்று 114வது நபி மொழி, இதுவும் கல்வியை எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற அதற்கு ஆதாரமாக இமாம் புகாரி அவர்கள் கொண்டு வருகிறார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, லம்மா இஷ்டத்த பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஜூஹு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து நோயால் ஏற்பட்ட அந்த வேதனை ரொம்ப கடுமையான போது, அவங்க மௌத்தாவதுக்கு முன்னாடி கடுமையாக என்ன செஞ்சாங்க, நோய்வாய்ப்பட்டார்கள். நல்லடியார்களுக்கு என்ன செய்ய, நோய்வாய்ப்படுதல் என்பது அது நல்லவங்க கெட்டவங்க பார்த்து வர்றது கிடையாது. கெட்டவர்களுக்குத்தான், நல்லவர்களுக்குத்தான், கெட்டவர்களுக்குத்தான் நோய் வரும் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு வேதனை என்ன செய்யப்பட்டிருக்காங்க, பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நோய் என்பதை அவன் நாடியவர்களை கொடுத்து அல்லாஹ் சோதிப்பான். மூமின்களுக்கு அது வந்து அவங்களுடைய பாவங்களுக்கு பரிகாரமாக செய்யும், அமையும். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து கடுமையாக அவங்க நோய்வாய்ப்பட்டிருந்த காலகட்டத்தில், அதாவது அவங்க இந்த நோயில தான் அவங்க வஃபாத் ஆகுறாங்க. அந்த மாதிரி காலகட்டத்தில் வந்து நபிகள் நாயகம் சொல்றாங்க, எழுத்தூனி பி கிதாபின் அக்துபுலக்கும் கிதாபன், என்னிடம் ஒரு ஏட்டை நீங்கள் கொண்டு வாருங்கள், நான் உங்களுக்கு ஒரு கடிதத்தை அல்லது ஒரு புத்தகத்தை நான் எழுதி தருகின்றேன். லா தலில்லு பஅதஹு, அதற்கு பிறகு நீங்கள் என்ன செய்ய மாட்டீர்கள், வழி தவறவே மாட்டீர்கள், வழியேற்றி சென்று விட மாட்டீர்கள் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அவன் கடுமையாக நோய்வாய்ப்பட்டு கடுமையான சிரமத்தில் இருக்கும்போது எங்கிட்ட ஒரு ஏட்டை நீங்க கொண்டு வாங்க, நான் உங்களுக்கு என்ன செய்கின்றேன், அதில் சில விஷயங்களை எழுதி தருகின்றேன், அதற்கு பிறகு நீங்க என்ன செய்ய மாட்டீங்க, உங்களுக்கு மத்தியில் வந்து வழிகேடு ஏற்படாது அப்படின்னு நபிகள் நாயகம் சொல்றாங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு அவங்க சொன்னாங்க, இன்ன நபியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலைஹி கலபஹு வஜு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வேதனை என்பது ரொம்ப கடுமையா இருக்குது. அவங்க அந்த இடத்தை பார்க்கும், அந்த இடத்துல நிற்கிற நிறைய சஹாபாக்கள் இருக்கின்றார்கள், நபிகள் நாயகத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பொதுவாக ஒரு விஷயத்தை கட்டளையிட்டால் சஹாபாக்கள் என்ன செய்ய மாட்டாங்க, ஒருபோதும் மாறு செய்ய மாட்டாங்க, உடனே கட்டுப்பட்டுருவாங்க. ஆனால் கட்டளையிடக்கூடிய விஷயங்கள்ல வந்து கண்டிப்பாக செய்தாக வேண்டும் என்ற கட்டளையும் இருக்குது. நபிகள் நாயகம் சொன்னாங்க, சல்லு கபுதல் மக்ரிப், மக்ரிபுக்கு முன்னாடி நீங்க தொழுங்கன்னு சொன்னாங்க. இது கட்டளை தான். ஆனா இது கண்டிப்பாக செய்யாவிட்டால் குற்றம் அப்படிங்கிற கட்டளையான்னு கேட்டால் கிடையாது. இது வந்து செய்தால் நன்மை என்ற அளவுல உள்ள ஒரு சுன்னத்து. கட்டளைகள்ல வந்து கண்டிப்பாக செய்தாக வேண்டும் என்ற கட்டளைகளும் இருக்குது. செய்தால் நல்லது, செய்யாவிட்டால் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி கட்டளைகளும் இருக்குது. அப்போ சஹாபாக்கள் அந்த இடத்துல நிற்கும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டிய கட்டளையாக சொல்கிறார்களா அல்லது அதை வந்து ஒரு சிறப்பாக எழுதி தந்தால் நல்லது அப்படிங்கிற அடிப்படையில் சொல்றாங்களாங்கிறது நபிகள் நாயகத்துடைய முக பாவனையை அவங்க சொல்லக்கூடிய அந்த இடத்தை வச்சு தெரியும். அதனாலதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, இன்ன நபியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலபஹுல் வஜ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து கடுமையான வேதனையில் அவர்கள் இருக்கிறார்கள். வ இந்தனா கிதாபுல்லா, நம்மிடம் அல்லாஹ்வுடைய வேதம் இருக்கிறது, ஹஸ்புனா, அதுவே நமக்கு போதுமானது நினைச்சாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நினைச்சாங்க சொல்றாங்க. சொன்ன உடனே ஃபக்தலஃபு, சஹாபாக்கள் மத்தியில் என்ன செய்யுது, அந்த இடத்துல இருந்த சஹாபாக்கள் மத்தியில கருத்து வேறுபாடு என்ன செய்து ஏற்படுகிறது. கசுரல் லகத்து, அப்படியே சச்சரவுகள் சப்தங்கள் என்ன செய்து அதிகரிக்குது. அப்ப நபிகள் நாயகம் சொன்னாங்க, கூமி அன்னி, எல்லாரும் என்ன விட்டு என்ன செய்யுங்க, எழுந்து சென்று விடுங்கள். வலா எம்பகி இந்தி அத்தனாசு, ஏன் பக்கத்துல உட்கார்ந்துக்கிட்டு கருத்து வேறுபாடு கொள்வது வந்து சரியானது கிடையாது. என் பக்கத்துல அது இறை தூதர் பக்கத்துல உட்கார்ந்துக்கிட்டு நீங்க ஒருவருக்கு ஒருவர் சச்சரவு விட்டுக் கொள்வது கிடையாது, சரியானது கிடையாது அப்படின்னு செய்றாங்க, சொல்றாங்க. அப்ப இப்படி சொன்ன உடனே இந்த ஹதீஸை வந்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்க, பின்னாடி ஒரு ஆளுக்கு அறிவிக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படி இப்படி நடந்துச்சு இந்த செய்தியை பின்னாடி அறிவிச்சுட்டு, அறிவிக்கக்கூடிய அந்த நபிகள் நாயகம் காலத்துக்கு பிறகு பின்னாடி இந்த செய்தியை அறிவிக்கும் போது இவ்வளவு ஆன சொல்லி என்ன செய்றாங்க, ஃபஹரஜ இப்னு அப்பாஸின் யகூல், அவங்க அந்த ஹதீஸை யாருக்கு அறிவிச்சாங்களோ அவங்களுக்கு இந்த செய்தி அறிவித்து விட்டு பின்வரக்கூடிய வார்த்தையை சொல்லிக்கிட்டே எழுந்து போறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இன்ன ரசியத்த குல்ல ரசியத்தி மாகால பைன ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ பைன கிதாபிஹி. சோதனையிலேயே மிகப்பெரிய சோதனை என்னவென்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவங்க எழுத நினைத்த அந்த கடிதத்துக்கும் மத்தியில குறுக்கீடு செஞ்சதுதான். குறுக்கீடு செஞ்சது யாரு? உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்க, குறுக்கீடு செஞ்சாங்க. இதுதான் மிகப்பெரிய சோதனைன்னு சொல்லிட்டு என்ன செய்றாரு, இந்த ஹதீஸை அறிவித்த நபர்களை நோக்கி சொல்லிட்டு இப்னு அப்பாஸ் எழுந்து சென்றார்கள் அப்படின்னு சொல்லி 114வது செய்தி பதிவு செய்யப்பட்டது. இந்த ஹதீஸ்ல இருந்து இந்த ஹதீஸுக்கு நம்ம விளக்கங்களை பார்க்க வேண்டியிருக்கு. இமாம் புகாரி அவர்கள் இந்த ஹதீஸை கொண்டு வந்ததின் நோக்கம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மரண தருவாய், அதாவது எந்த நோயில மரணித்தாங்களோ அந்த நோய் கடுமையாக அவர்களுக்கு அந்த வேதனை இருந்தபோது, என்னிடம் ஒரு ஏட்டை கொண்டு வாருங்கள், நான் உங்களுக்கு என்ன செய்யறேன், சில விஷயங்கள் எழுதி தருகின்றேன், அதற்கு பிறகு நீங்கள் வழிதவரவே மாட்டீர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுதி மார்க்க விஷயத்தை ஒரு கல்வியை வந்து எழுதி கொடுப்பதை என்ன செஞ்சிருக்கிறாங்க, ரசூலுல்லாவே வழிகாட்டி இருக்கிறாங்க. அப்ப கல்வியை எழுதி வைத்துக் கொள்ளலாம் என்பதைத்தான் இமாம் புகாரி என்பதற்கு ஆதாரமாகத்தான் செய்தி என்ன செய்யறாங்க, கொண்டு வர்றாங்க. இந்த செய்தியை வந்து ஷியாக்கள் இருக்காங்களா இல்லையா, வழிகட்ட ஷியாக்கள், இவங்க வந்து கடுமையா என்ன செய்யறாங்க, சஹாபாக்கள் மேல அவதூறு பரப்புறதுக்கு இந்த செய்தியை ஆதாரம் காட்டுறாங்க. என்ன சொல்றாங்கன்னு சொன்னோம்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து மரண தருவாங்க, கடுமையா நோய்வாய்ப்பட்டு இருக்கும் போது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு தான் ரசூலுல்லாஹ் தனக்கு பிறகு ஆட்சி அதிகாரத்தை கொடுக்கணும் எழுதுறதுக்கு தான் என்ன செஞ்சாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஆசைப்பட்டாங்க. உமர் உள்ள உளுந்து என்ன செஞ்சிட்டாரு, தடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க சஹாபாக்கள் அபூபக்கர், உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு இவங்க மேல எல்லாம் அபாண்டங்களை சுமத்துறதுக்கு ஷியாக்கள் வந்து இந்த செய்தி என்ன செஞ்சாங்க, ஒரு காரணமா பயன்படுத்துறாங்க. ஆனால் என்னுடைய விளக்கத்தை நாம விளங்கிக்கணும். முதலாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யூத்தூனி பி கிதாபின், என்னிடம் ஒரு ஏட்டை கொண்டு வாருங்கள், அக்துபு லக்கும், நான் உங்களுக்கு எழுதி தருகிறேன் அப்படின்னு சொல்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு எழுத தெரியாது, அவங்க எழுத படிக்க தெரியாத ஒரு நபி தான். அப்ப என்னிடம் ஒரு ஏட்டை கொண்டு வாருங்கள், நான் உங்களுக்கு எழுதி தருகிறேன் அப்படின்னு சொன்னோம்னா எழுதுவதற்கு ஆணையிடுவது. ஏன்னு சொன்னோம்னா ஒரு செயலை வந்து அதிகாரம் உடையவனை நோக்கியும் அந்த செயலை செஞ்சதா சொல்லுவாங்க, எவனுக்கு உத்தரவிடப்பட்டதோ அவனும் செயலை செஞ்சதா சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு இப்போ அமைச்சர் வந்து பள்ளிவாசலை கட்டினார் அப்படின்னு சொல்ல வச்சுக்கிடுங்க. அமைச்சர் பள்ளிவாசலை கட்டினார் அப்படின்னு சொன்னோம்னா அமைச்சர் வந்து சாந்து குழைச்சாரு, அமைச்சர் வந்து செங்கலை வச்சாரு, அமைச்சர் வந்து பூசை அப்படியே நம்ம சொல்லுவோம். அமைச்சர் பள்ளிவாசலை கட்டினார் அப்படின்னு சொன்னோம்னா பள்ளிவாசலை கட்டுறது என்ன செஞ்சாரு, உத்தரவிட்டார். ஸ்டாலின் வந்து மகளிர் உரிமை தொகை மாசம் 1000 ரூபாய் கொடுத்தார் அப்படின்னு சொன்னோம்னா அவர் வந்து ஒவ்வொரு ஆளுக்கும் கையில கொடுத்தார் நம்ம யாரும் புரிய மாட்டோம். யார் வந்து அதிகாரம் படைச்சிருக்கிறாங்களோ அவங்கள நோக்கி ஒரு செயலை என்ன செய்வோம், நாம வந்து சொல்லுவோம். யார் வந்து யாருக்கு உத்தரவிடப்படுதோ அவங்கள நோக்கி என்ன செய்வோம், அந்த செய்தி ரேஷன் கடைக்காரர் எனக்கு 1000 ரூபாய் எங்களுக்கு தந்தாரு, அதாவது பேங்க்ல இருந்து எங்களுக்கு 1000 ரூபாய் வந்துச்சு அப்படின்னு சொன்னோம்னா அதிகாரம் படைத்தவங்களுடைய உத்தரவு இவங்க என்ன செய்யறாங்க, செயல்படுத்துறாங்க. அப்போ ஒரு செயலை வந்து அதிகாரம் படைத்தவனும் செய்ததாக சொல்வார்கள். அவர் தன்னுடைய அதிகாரத்தில் இருக்கார் என்பதை காட்டுவதற்காக. இவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் தான் குழந்தை பாக்கியம் தரக்கூடியவன். யஹபுலிம யஷாவு இனாசா, தான் நாடியோருக்கு அல்லாஹ் குழந்தை ஆண் குழந்தைகளை கொடுக்கிறான், தான் நாடியோருக்கு பெண் குழந்தைகளை கொடுக்கிறான் அப்படின்னு வருது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட வர்றாங்க. வரும்போது என்ன சொல்றாங்க, நான் வந்து உனக்கு ஒரு குழந்தையை அன்பளிப்பாக தருவதற்காக வந்தேன் அப்படிங்கிறாங்க. அப்போ குர்ஆன்ல வந்து அல்லாஹ் குழந்தையை கொடுக்கிறான் வருது, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமும் குழந்தையை தருவதற்காக வந்தாங்க அப்படின்னு சொன்னோம்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிகாரம் படைத்தவன், அவன் தான் எல்லாத்துக்கும் சக்தி மிக்கவன். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் கிட்ட கட்டளை என்ன செய்யறாங்க, செய்யக்கூடியவங்க, அவ்வளவுதான். இப்போ உதாரணத்துக்கு நம்ம சொல்றோம் வச்சுக்கிடுங்க, அதாவது பல விஷயங்கள் நம்ம அப்படி பயன்படுத்துவோம். அல்லாஹ் வந்து நமக்கு அரிசி, நமக்கு தானியங்கள் கிடைக்கிறதுக்கு பூமியை அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான், காரணமா வச்சிருக்கிறான். எங்களுக்கு இந்த நிலம் தான் எங்களுக்கு சோறு போடுதுன்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் தான் நமக்கு ரிசுக்கு தரக்கூடியவன். அவன் எதன் மூலமா நமக்கு சோறு தர்றான்? நிலத்தை வந்து அல்லாஹ், நிலம் வந்து நமக்கு சாப்பாடு தரும் அப்படிங்கிற அர்த்தத்துல கிடையாது. அல்லாஹ்வுடைய கட்டளை அது என்ன செய்யுது. ஒரு தொழில் செய்வோம், அந்த தொழில் தான் எனக்கு சோறு போடுதுன்னு ஒரு ஆள் சொல்றாருன்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் தான் நாடுறான், இந்த தொழிலை வச்சு அவருக்கு அல்லாஹ் என்ன செய்திருக்கின்றான், நாடி இருக்கின்றான். அல்லாஹ்வுடைய பவர் அதுக்கு இருக்குன்னு அர்த்தம் கிடையாது. அப்ப அதை மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னிடம் ஒரு ஏட்டை கொண்டு வாருங்கள், நான் உங்களுக்கு எழுதி தருகிறேன் அப்படின்னு சொன்னோம்னா எழுதுவதற்கு என்ன செய்வேன், என்னென்ன ரசூலுல்லாஹ் சொல்றாங்களோ அதை எழுதுறதுக்கு ஆணையிடுவாங்க. அப்போ ஒருவர் எழுதுவதற்கு ஆணையிட்டாலே அவர் தான் எழுதுறாருன்னு அர்த்தம். ஒரு ஆளை கூப்பிட்டு மகனுக்கு ஒரு தகப்பனார் கடிதம் எழுதுறான்னு வச்சுக்கிடுங்க, ஒருத்தர் எழுதுறாரு, இந்த கடிதம் யார் எழுதுறா? தகப்பனார் தான் என்ன செய்யறாரு, எழுதுறாரு. ஒரு ஆளை கூப்பிட்டு என்ன செய்ய எழுத வச்சிருக்காருன்னு அர்த்தம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் எழுதி தருகிறேன் என்று சொல்வது அவங்களுக்கு எழுத தெரியுங்கிற அர்த்தத்தை கிடையாது. எழுதுறதுக்கு என்ன செய்வாங்க, உத்தரவிடுவாங்கன்னு அர்த்தம். அப்போ நபிகள் நாயகம் சொல்றாங்க, நான் உங்களுக்கு ஒரு கடிதத்தை எழுதி தருகிறேன், லா தலில்லு பஅதஹு, அதற்கு பிறகு நீங்க என்ன செய்ய மாட்டீங்க, வழிகெடவே மாட்டீர்கள் அப்படின்னு நபிகள் நாயகம் சொல்வது இது மார்க்க விஷயத்திலா உலக விஷயத்திலா?
அப்படின்னு எடுத்துக்கொண்டா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து உலக விஷயத்துக்கு தான் என்ன செஞ்சாங்க, இதை சொல்றாங்க. ஏன்னா மார்க்க விஷயத்துக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு தெளிவாக சொல்லிவிட்டார்கள். அதாவது இன்ன அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லா, செய்திகளில் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதம். வ அஹ்ஸனல் ஹதி ஹதி முஹம்மது, வழிகாட்டுதல் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுதல் அப்படின்னு மார்க்க விஷயத்துக்கு வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆன் ஹதீஸ் நமக்கு போதும் என்பதை தெள்ள தெளிவாக பல்வேறு இடங்களில் சொல்லிட்டாங்க. ஹஜ்ஜத்துல் விதாவில கூட நபிகள் நாயகம் சொன்னாங்க, இன்னி தரக்து ஃபீக்கும் மா, நான் உங்களிடம் ஒன்றை விட்டு செல்கின்றேன், நீங்க அதை பற்றி பிடித்துக் கொண்டால் ஒருபோதும் வழிகிடவே மாட்டீர்கள். கிதாப் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய வேதம் நபிகள் நாயகம் சொன்னாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய மார்க்க விஷயத்துல நாம வழிகடாமல் இருப்பதற்கு குர்ஆனும் சுன்னாவும் போதும் என்பதை குர்ஆன்லேயே நூற்றுக்கணக்கான வசனங்கள் நமக்கு எடுத்து சொல்லுது. அத்தியுல்லாஹ் அத்தியூ ரசூல், அல்லாஹ் கட்டுப்படுங்கள், அல்லாஹ்வுடைய தூதரை கட்டுப்படுங்கள், உங்கள் அமல்களை பாழாக்கி விடாதீர்கள். ஒமை யுத்தில்லாஹ் ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா, அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் கட்டுப்பட்டவர் மிகப்பெரிய வெற்றி அடைந்து விட்டார். அப்போ குர்ஆனுடைய வேதம் திபியானு லிகுல்லி ஷைஇன், இந்த குர்ஆன் வந்து எல்லா விஷயத்துக்கும் தெளிவான விளக்கமா இருக்குன்னு குர்ஆன் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப நாம மார்க்க விஷயத்துல வழிகடாமல் இருப்பதற்கு நமக்கு குர்ஆன் சுன்னாவே நமக்கு போதுமானது, குர்ஆனே நமக்கு போதுமானது. ஏன்னா குர்ஆன் வந்து சுன்னாவை என்ன செய்து பின்பற்றி ஆக வேண்டும் என்று, நபி வழியை பின்பற்றி ஆக வேண்டும் என்று நமக்கு கட்டளையிடுகிறது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருபோதும் இந்த வார்த்தையின் மூலம் அவங்க வந்து மார்க்க விஷயத்தை நாடி இருக்க மாட்டார்கள். ஏன்னா முழுமையான மார்க்கத்தை அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, சொல்லி தந்துட்டாங்க. இப்போ ஒரு பேச்சுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எழுதி தரக்கூடிய அந்த விஷயம்தான் மக்கள் வழிகடாமல் இருப்பதற்கு காரணமாக இருக்கும் என்று சொன்னால் 23 ஆண்டு காலங்கள் அவங்க போதிச்ச அந்த குர்ஆன் சுன்னா வந்து ஒண்ணுமேதான் ஆயிரும். அப்படி கிடையாது இல்லை, அப்படி யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, புரிய மாட்டாங்க. அப்ப நபிகள் நாயகம் சொன்னது வந்து உலக விஷயத்துக்கு தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பிறகு எந்த ஒரு ஆட்சியில வந்து எந்த குழப்பம் வந்துடக்கூடாது என்பதற்காகத்தான் ரசூல் என்ன செய்றாங்க, அந்த வார்த்தையை சொல்ல வர்றாங்க. இதை இன்னொரு செய்தி நமக்கு ரொம்ப சந்தேகத்திற்கு இடமில்லாமல் தெளிவாக விளக்குது. முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டுள்ள செய்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிப்பதற்கு ஒரு நாள் முன்பாக, அதாவது 2 நாள் முன்பாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்து அழைக்கிறாங்க. அழைச்சு அவங்க சொல்லி காட்டுறாங்க, அதாவது எங்கிட்ட ஒரு புக்கை கொண்டு வாங்க, ஒரு ஏட்டை கொண்டு வாங்க. அந்த ஏட்டில் வந்து ஆயிஷாவே உங்க தந்தையையும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் உன்னுடைய சகோதரரையும் நீங்க என்ன செய்யுங்க, அழைச்சிட்டு வாங்க. நான் ஒரு கடிதம் நான் எழுதி வச்சிருந்தேன். என்னன்னு சொன்னோம்னா, எனக்கு பிறகு அபூபக்கர் சித்திக் அவர்கள் தான் என்ன செய்ய வேண்டும், ஆட்சியாளராக வர வேண்டும். என்ன காரணம்? நபியான காரணம் சொல்றாங்க. ஏன்னா யாராவது ஒருவர் வந்து நாங்க தான் இந்த ஆட்சிக்கு ரொம்ப தகுதியானவர்கள், எங்களுக்கு தான் உரிமை இருக்குன்னு செஞ்சிடக்கூடாது, கேட்டுவிடக்கூடாது. அதனால வந்து யௌபல்லாஹு வ ரசூலுஹு இல்லா அபூபக்கர், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் அபூபக்கரை தவிர வேறு எல்லோரையும் மறுத்து விட்டார்கள். ரசூலுல்லாஹ்வுக்கு பிறகு யார் தான் ஆட்சிக்கு வரணும், அபூபக்கர் தான் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்பதை முஸ்லிம்கள் தெளிவாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இந்த வார்த்தையின் மூலமாக மார்க்க விஷயங்களை அவங்க நாடலை. சரி, உலக விஷயத்தை அவங்க நாடி இருந்தான்னு வச்சுக்கிடுங்க. எனக்கு நான் ஒரு ஏட்ட கடிதத்தை கொண்டு வாங்க, ஒரு ஏட்டை கொண்டு வாங்க, அதை நான் உங்களுக்கு எழுதி தர்றேன், அதுக்கு பிறகு வழிதவரே மாட்டீர்கள், தனக்கு வழிதவரவே மாட்டீர்கள் என்று தனக்கு பிறகு வரக்கூடிய ஆட்சி சம்பந்தமா அவங்க நாடி இருந்தாங்கன்னு சொன்னோம்னா இந்த ஏடு எழுதப்படாவிட்டாலும் அது ஒரு பெரிய மேட்ரு கிடையாது. என்ன காரணம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு அவங்க இருக்கிற காலத்திலேயே தனக்கு பிறகு அபூபக்கர் தான் என்பதை எல்லா சகாபாக்களுக்கும் தெரியக்கூடிய வகையில் அவங்க பிரகடனப்படுத்தியிருந்தாங்க. 9 ஹிஜ்ரி 9ல ரசூலா ஹிஜ்ரி 10ல ஹஜ்ஜுக்கு போறாங்க. ஹிஜ்ரி 9ல ஒரு ஹஜ்ஜுக்கு அனுப்புறாங்க. யார் ரசூலா தலைவராக நியமிக்கிறாங்க? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு தலைவராக நியமிக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஹயாத்தா இருக்கும்போது ஒரு அம்மா வர்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, அவங்கள்ட்ட வந்து ஒரு விஷயத்தை சொல்றாங்க, நீங்க அப்புறம் வாங்க, நீங்க பின்னாடி வாங்க அப்படிங்கிறாங்க. நான் பின்னாடி வரும்போது நீங்க இல்லாட்டா, அந்த அம்மா ரசூல்லா மௌத்தை பத்தி கேட்கறாங்க, நீங்க இறந்து போயிட்டா நான் என்ன செய்யறது, நான் இறந்து போயிட்டா நீ யார்கிட்ட போங்க, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட என்ன செய்யுங்க போங்கன்னு ரசூல்லா சொன்னாங்க. இது எல்லா சஹாபாக்களுக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சில மாதங்கள் மரணிக்கிறதுக்கு முன்னாடி சில மாதங்கள் நோய்வாய்ப்பட்டிருந்தாங்க. நல்ல ஆரோக்கியமா இருக்கும்போது அவ்வப்போது சில நோய்கள் ஏற்படும் போது ரசூலா யாரைத்தான் ஜமாத்துடைய இமாமத்துக்கு முற்படுத்தினாங்க? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்களை தான் முற்படுத்தினாங்க. இப்படி பல சான்றுகள் இருக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு விஷயத்திலும் வந்து, ஏன்னா இமாமத் பண்ணக்கூடிய கடமை இன்னைக்கு தான் நம்ம வந்து ஆட்சி வேற இமாமத் பிரிஞ்சு கிடக்கு. நபிகள் நாயகம் காலத்துல வந்து ஆட்சியாளர் தான் இமாமத் செய்வாங்க. ஒரு ஊருக்கு ஒரு கவர்னர் நியமிச்சு அவங்க தான் இமாமத் பண்ணுவாங்க. அப்ப இது வந்து அன்றைக்கு அறியப்பட்ட விஷயம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சில நேரங்கள்ல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு இமாமத் பண்றதுக்கு போயிட்டாங்கன்னா குர்ஆனை ஓதும் போது அவங்க தன்னையே கட்டுப்படுத்த முடியாம கடுமையா என்ன செய்வாங்க, அழுவாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அபூபக்கரை தொழ வைக்க சொல்லுங்கன்னு சொல்லும்போது ரசூலுல்லாஹுடைய மனைவிமார்கள் வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க ஆயிஷா ரலியல்லாஹு என்ன ஒரு ரோசம்னா, ரசூல்லா நின்ன இடத்துல யார் நிற்க கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம். நபிகள் நாயகம் தான் தொழ வைக்கணும். மற்ற சிலர் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அபூபக்கர் வந்து தன்னை கட்டுப்படுத்த முடியாதுன்னு நினைக்கும் போது ரசூல் என்ன செய்றாங்க, அபூபக்கர் தான் என்ன செஞ்சாக வேண்டும், தொலை வைத்து ஆக வேண்டும் அப்படின்னு என்ன செய்றாங்க, வற்புறுத்துறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு பிறகு அபூபக்கர் தான் என்பதை என்ன செஞ்சிருக்கிறாங்க, அவங்க ஹயாத்தா இருக்கக்கூடிய காலகட்டத்திலேயே தெளிவா அல்லாஹ்வின் தூதர் உறுதிப்படுத்தி செஞ்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை கட்டளையிடுறாங்கன்னு வச்சுக்கிடுங்க, கண்டிப்பாக செய்தாக வேண்டிய விஷயம் என்று சொன்னால் ஒட்டுமொத்த சஹாபாக்களுமே மறுத்தாலும் சரி ரசூலா என்ன செஞ்சிருவாங்க. சும்மா 4 பேர் மறுத்ததோ ரசூலா விட்டுற மாட்டாங்க. அதுக்கு நூற்றுக்கணக்கான சான்றுகள் இருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுதைபியா உடன்படிக்கையில வந்து எல்லா சஹாபாக்களுமே ஒப்பந்தம் நடக்கக்கூடாதுங்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய சட்டம் ஒப்பந்தம் போட்டாகணுங்கிறது அது அவங்க செஞ்சு காட்டுறாங்க. எல்லா சஹாபாக்களும் தலையை மடிக்க போகாம இருக்கும்போது ரசூலா என்ன செய்றாங்க, அவங்க தலையை முதல்ல அவங்க உம்மு சலமாட்ட ஆலோசனை பெற்று ரசூலா முதல்ல தலையை மடிக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மார்க்க விஷயங்கள்ல சில நேரங்கள்ல சஹாபாக்கள் வந்து மாற்று கருத்து சொல்லும் போது கூட இப்படிதான் செய்தாக வேண்டும் என்றால் அதை ரசூல்லா யாருக்காக மோத்தாச்சுன்னு பார்க்க மாட்டாங்க, கண்டிப்பா என்ன செஞ்சிருவாங்க. நபியுடைய வாழ்க்கையில ஏராளமான சான்றுகள் இருக்கு. சஹாபாக்களும் நபிகள் நாயகம் உத்தரவா போட்டாங்கன்னா உடனே என்ன செஞ்சிருவாங்க, கட்டுப்பட்டுருவாங்க. அப்ப இந்த இடத்துல வந்து உமர் ரலியல்லாஹு அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஏட்டை கொண்டு வாங்க, நான் ஒரு கடிதம் எழுதி தரேன்னு சொல்லும் போது உமர் என்ன சொல்றாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய கடுமையான வேதனையில இருக்கிறாங்க, நம்ம இப்போ போட்டு தொந்தரவு பண்ண வேண்டாம் அப்படின்னு உமர் சொல்லும் போது ரசூலுல்லாஹ்வுடைய கட்டளையை மீறக்கூடிய விஷயமா நபிகள் நாயகம் கருதி தான் வச்சுக்கிடுங்க. இந்த வார்த்தை உமர் ரலியல்லாஹு சொன்ன பிறகு 4 நாட்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு ஹயாத்தா இருக்கிறாங்க. பல விஷயங்களை என்ன செஞ்சிருக்கிறாங்க, சொல்லியிருக்கு. நிறைய விஷயங்களை ரசூலுல்லாஹ் மௌத்தாகிறதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அந்த ஏட்டை எழுதுறது ரொம்ப அவசியமான ஒரு கட்டளையாக இருக்கும் என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த 3 நாட்கள் என்ன செஞ்சிருப்பாங்க, எழுதி கொடுத்திருப்பாங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 4 நாட்கள் அவங்க ஹயாத்தா இருந்தும் அந்த ஏட்டை எழுதலை. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிப்பாக எழுதப்பட வேண்டிய ஏடுங்கிற அடிப்படையில் சொல்றாரு. எழுதுனா நல்லது அப்படிங்கிற அடிப்படையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுதாட்டா அது ஒரு பெரிய மேட்ரு இல்லை அப்படிங்கிற விஷயம் தான். அதே மாதிரி உமர் ரலியல்லாஹு சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் நபிகள் நாயகம் ஒன்றை கட்டளையிடும் போது அதை வந்து கண்டிப்பா என்ன செஞ்சிருவாங்க, கட்டுப்பட்டுருவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இப்போ நம்ம நேரடியாக ஒன்றை கேட்கும் போது ஒரு விஷயத்தை அவங்க எந்த அர்த்தத்தில் சொல்றாங்க நமக்கு முகபாவனையை வச்சே தெரிஞ்சிடும். நேரடியாக கேட்கும்போது இப்போ வந்து உங்களுடைய பேனாவை எனக்கு தாருங்கள் அப்படின்னு ஒரு பேப்பர்ல எழுதணும் வச்சுக்கிடுங்க. இதை வந்து கட்டளையாகவும் படிக்கலாம், ரிக்யூஸ்டாகவும் படிக்கலாம்.
இப்போ நேரடியாக பேசும்போது உங்கள் பேனாவை கொடுங்களேன் அப்படின்னு கேட்குறோம் வச்சுக்கோங்க, முகபாவனையை வச்சு தெரியும் இது என்னதுதான், இது வந்து ஒரு ரிக்வஸ்டாக சொல்றது. இதை ஒரு பேப்பரில் எழுதும்போது கட்டளை வாக்கியம் என்பது வேண்டுதலாகவும் இருக்கும், அது வந்து கட்டளையாகவும் இருக்கும். யாரெல்லாம் எனக்கு ஆரோக்கியத்தை கொடுன்னு கேட்டோம்னா அல்லாட்ட கேட்கும்போது நம்ம எப்படி ஆரோக்கியத்தை கொடு என்பது கட்டளை தான். ஆனால் அல்லாட்ட கேட்கும்போது நம்ம பணிவாக வேண்டுறோம். ஒரு ஆள்கிட்ட போய் என்ன செய்யறோம், மரியாதையாக காசை கொடுன்னு சொல்றோம் வச்சுக்கிடுங்க, அது அங்கே என்னது கட்டளை. அப்போ ஒரு நம்ம கட்டளைக்கும் கட்டளை சொல்ல தான் பயன்படுத்துவோம், வேண்டுதலுக்கும் என்ன செய்வோம், கட்டளை சொல்ல தான் பயன்படுத்துவோம். அப்போ சொல்லக்கூடியவங்களுடைய முகபாவனையை பயன்படுத்தி பார்த்து நம்ம என்ன செஞ்சிடலாம், கண்டுபிடிச்சிடலாம். இவங்க வந்து இதை வந்து ஒரு ரொம்ப வலியுறுத்தி சொல்லலை, செஞ்சா நல்லதுங்கிற அடிப்படையில் என்ன செய்யறாங்க சொல்றாங்கன்னு அவங்களுடைய முகபாவனையை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். அப்போ உமர் ரலியல்லாஹு அவங்க இதை வந்து உள்ள குறுக்கி ரசூலுல்லாஹ் கடுமையான வேதனையா இருக்குது, இப்போ போய் எதுக்கு எழுதணும், நமக்கு அல்லாஹ்வுடைய வேதம் போதுமானதுன்னு உமர் சொல்றாங்க பாத்தீங்களா. இது வந்து நபிகள் நாயகம் சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் உமர் பக்கத்துல இருக்கிறாங்க. நபிகள் நாயகம் எந்த அர்த்தத்துல சொல்றாங்கன்னு யாருக்கு தெரியுது, உமர் ரலியல்லாஹு அவங்களுக்கு தெரியுது. நபிகள் நாயகம் வந்து கண்டிப்பா ஒரு உத்தரவா போட்டு கண்டிப்பாக நிறைவேற்ற வேண்டும், செய்யணும் அப்படிங்கிற அர்த்தத்தை சொல்லலை. ஒரு ஏட்டை நீங்க கொண்டு வந்தா உங்களுக்கு தான் எழுதி தள்ளாம சிறந்ததா இருக்குமே அப்படிங்கிற அந்த கோணத்துல தான் நபிகள் நாயகம் சொன்னார்கள் என்பதை நம்ம என்ன செய்யலாம். நபிகள் நாயகம் அதற்கு பிறகு அதை உத்தரவிடாமல் 4 நாட்கள் ஹயாத்தா இருந்திருக்கிறாங்க. இதை பத்தி அவங்க ரசூல் என்ன செய்யல, சொல்லவே இல்லை. நபிகள் நாயகம் பக்கத்துல சஹாபாக்கள் சச்சரவு விட்டாலும், இருந்த ஒன்றன் சஹாபாக்கள் சச்சரவு விட்டாலும், அதுக்கு பிறகு 4 நாட்கள் இருந்தும் நபிகள் நாயகம் உத்தரவிடாததிலிருந்தே அது அவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் கிடையாது அப்படின்னு நம்ம விளங்கிக்கிறோம். அப்ப இந்த இடத்துல இப்னு அப்பாஸ் சொல்ற ஹதீஸை பின்னாடி அறிவிக்கும் போது மிகப்பெரிய சோதனை ரசூலுல்லாஹ்க்கும் அந்த ஏட்டுக்கு மத்தியில் குறுக்கிட்டதான் இப்னு அப்பாஸ் சொல்றாங்களா இல்லையா? அவங்க சொல்றது தப்பு. அவங்களை விட மிக சிறந்தவர் யாரு தான்? உமர் ரலியல்லாஹு அவங்க வந்து ரசூலுல்லாஹ்வுடைய உத்தரவை மீறவெல்லாம் கிடையாது. அவங்க சரியாக தான் ரசூலுல்லாஹ்வுடைய வேதனையை கவனிச்சும் ரசூலுல்லாஹ்வுடைய உத்தரவு வந்து அது கண்டிப்பாக இறை தூதருக்கு மாறு செய்யக்கூடிய உத்தரவு அல்ல, செய்தால் சிறந்தது என்ற அடிப்படையில் உள்ள ஒரு உத்தரவு தான் என்பதை விளங்கி தான் அவங்க என்ன செய்றாங்க, அந்த வார்த்தையை சொல்லி இருக்கிறார்கள். அதனால வந்து ஷியாக்கள் இந்த செய்தியை வந்து சஹாபாக்களை குறைப்படுத்துவதற்கு, குற்றப்படுத்துவதற்கு அவங்க ஆதாரமாக காட்டுவது அவங்களுக்கு என்ன கிடையாது, எந்த விதமான சான்றுகளும் இதில் இல்லை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் ஒரு ஏட்டை எழுதி தருகிறேன் என்பது தனக்கு பிறகு யார் ஆட்சியாளராக வர வேண்டும் என்ற விஷயம்தான். ஆனால் அடுத்த நாளே ரசூலுல்லாஹ் சொல்லிடுறாங்க, ஆயிஷாவை கூப்பிட்டு உங்க தகப்பனாரையும் உங்க சகோதரரையும் நீங்க என்ன செய்யுங்க, வர சொல்லுங்க, எனக்கு பிறகு யாராவது வந்து நாங்க தான் ஆட்சிக்கு தகுதியானவங்க சொல்லிடுவாங்க. யௌபல்லாஹு ரசூலு இல்ல அபூபக்கர், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் அபூபக்கரை தவிர வேறு யாரையும் என்ன செய்யவில்லை, விரும்பவில்லை. தெல்ல தெளிவாக என்ன செஞ்சிட்டாங்க, சொல்லிட்டாங்க, மரண தருவாயின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு இன்னொரு வார்த்தையும் சொன்னாங்க. ரொம்ப நோய்வாய்ப்பட்டு இருக்கும்போது எல்லா நிறைய வாசல் இருந்துச்சு வர்றதுக்கு, அது எல்லா வாசலையும் அடைச்சிருங்க, அபூபக்கர் வரக்கூடிய வாசலை தவிர. அல்லாஹ் வந்து என்னை உற்ற ஹலீலாக அல்லாஹ் எடுத்துக்கொண்டான். இப்ராஹிம் நபியை அல்லாஹ் எப்படி உற்ற நண்பராக எடுத்துக்கொண்டானோ அதுபோன்று என்னையும் அல்லாஹ் உற்ற நண்பராக எடுத்துக்கொண்டான். நான் மனிதர்களில் ஒருவரை உற்ற நண்பராக எடுப்பதாக இருந்தால் அபூபக்கர் என்ன செஞ்சிருப்பேன், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களை நான் உற்ற நண்பராக எடுத்துக்கொண்டிருப்பேன் அப்படின்னு நபிகள் நாயகம் சொன்னாங்க. அந்த அளவுக்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க தான் தனக்கு பிறகு என்பதை இறை தூதர் தெளிவுபடுத்தி விட்டு சென்றிருக்கிறார்கள். அதனால அந்த ஏடு எழுதப்படாததுனால வந்து ஒரு சமுதாயம் வந்து வழிகட்டு போயிட்டு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அந்த ஏடு எழுதப்பட்டிருந்தாலும் எழுதப்படாவிட்டாலும் அல்லாஹ்வுடைய விதிப்படி எது நடக்கணுமோ அதான் நடந்திருக்கே தவிர, அந்த ஏடு இருந்தால் முஸ்லீம் சமுதாயம் வழிகட்டி போயிருக்காது. அந்த ஏடு இருந்திருந்தால் எல்லாரும் ஒன்றா, அந்த ஒரு பேச்சுக்கு ஏடு இருந்தாலும் என்ன செய்வாங்க, ஷியாக்கள் என்ன சொல்லியிருப்பாங்க, அது வந்து ரசூல்லா பேர்ல பொய்யா என்ன செஞ்சிட்டாங்க, எழுதிட்டாங்க. அங்கே உட்கார்ந்து உமர் அபூபக்கர் எல்லாரும் உட்கார்ந்து எழுதி வாங்கிட்டாங்க. என்ன செஞ்சாலும் வழிகேட்டு என்ன செய்வாங்க, சொல்ற வார்த்தையை சொல்லித்தான் இருப்பாங்க. அதனால இந்த செய்தியில வந்து ஷியாக்களுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. உமர் ரலியல்லாஹு அவர்கள் நடந்து கொண்ட விதம் என்னதுதான், சரியானதுதான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் அவங்க நடந்ததை வந்து அவங்க என்ன செய்யல, ஆட்சேபிக்கவில்லை என்றால் அது ஒரு பெரிய ஒரு விஷயம் கிடையாது என்பதைத்தான் என்ன செய்கிறது நமக்கு தெரிகிறது. அப்ப இதுல இமாம் புகாரி இந்த செய்தியை கொண்டு வந்ததுடைய நோக்கம், அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஏட்டெல்லாம் எழுதி தருன்னு சொல்லும்போது நபிகள் நாயகமே எழுதி தருவதை சொல்லியிருக்கும் போது அது ஒரு கல்வியை எழுதி வைத்துக் கொள்வதற்கு என்ன செய்து ஒரு ஆதாரமாக இருக்கிறது என்ற அடிப்படையை நாம் என்ன செய்கிறோம், இதிலிருந்து விளங்கிக் கொள்கின்றோம். அடுத்தடுத்த ஹதீஸ்களுடைய விளக்கத்தை நாம் என்ன செய்வோம் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களை தொடர்ந்து பார்ப்போம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த.